சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
சேக்கிழார் பெருமான் நீதியை நிலைநாட்டத் தோன்றியவர். இப்போ ஒரு முக்கியமான செய்தி, அதுக்காகத்தான் இது இந்த இடத்துல நிறுத்துறேன். இன்னைக்கு நேத்தி ஒரு அம்மையார் என்னிடத்திலே வந்தார்கள். நாளைக்கு நீங்க பேச்சில் ஒன்னு சொல்லணும் ஐயான்னு எனக்கு ஒரு கட்டளை போட்டார்கள். உங்களுக்காகத்தான் இந்த பேச்சு. ரொம்ப பேர் கேட்குறாங்க, போன்ல கேட்குறாங்க, நான் இருக்க இடத்துக்கு வந்து கேட்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நானும் புதுசா படிச்சுக்கிறேன். அந்த அம்மா என்ன கேட்குறாங்க, 63 பேர் வரலாற்றையும் சொல்ல போறீங்கல்ல? ஆமா, மாணிக்க வாசகர் வரலாற்றை சொல்ல மாட்டீங்களா? நான் என்ன பண்றது? பெரிய புராணத்திலே மாணிக்க வாசகரை சேக்கிழார் பெருமான் பாடவில்லை. அந்த அம்மா கேட்கிறாங்க, ஏன் பாடல? எந்த காலமாவோ சண்டை நடந்துகிட்டு இருக்கு. தர்மலிங்க ஐயாவுக்கு தெரியும். மாணிக்க வாசகர் காலம் முன்னாலேயா பின்னாலேயா? பெருஞ்சண்டை. மறைமலை அடிகள் ஆய்வெல்லாம் பண்ணிட்டு கடைசியில விட்டுட்டாரு, தீர்மானம் பண்ண முடியாம. பல பெருமக்கள் ஆய்விலே முன்னால் என்றார்கள், வையாபுரி பிள்ளை பின்னால் என்கிறாரு. மூவர் முதலிகளுக்கு முன்னாலேயா பின்னாலேயா மாணிக்க வாசகர்? ஏன் சேக்கிழார் பாடவில்லை? சேக்கிழார் திருத்தொண்ட தொகையை வச்சு பாடினார். நேற்றுக்கே சொன்னேன், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரிலே போய் திருத்தொண்ட தொகை பாடினார். திருத்தொண்ட தொகையிலே 60 அடியார்களை பட்டியலிட்டார்.
9 தொகையடியார்களை பட்டியலிட்டார். இவங்களைத்தான் பின்னால் வந்தவர்கள் பாடினார்கள். இந்த 60ஓட சுந்தரமூர்த்தி 1 61, அவங்க அப்பா சடையனார் 1, அவங்க அம்மா இசைஞானியார் 1, ஆக 63 பேரை திருத்தொண்டர் திருவந்தாதியில் பின்னாலே வந்த நம்பியாண்டார் நம்பிகள் பாடினார். சேக்கிழார் அதை அப்படியே பாடிவிட்டார். இதுல மாணிக்க வாசகர் வரல. சுந்தரமூர்த்தி ஏன் பாடல? பெரிய வினா. ஒருத்தர் சொல்றார், சுந்தரமூர்த்தி காலத்துக்கு பின்னாலதான் மாணிக்க வாசகர் வந்தார், அதனால பாடல. எளிதான விடை. ஆனால் என்னுடைய அறிவுக்கு மற்ற சான்றோர்களை படிச்சதுனால ஒன்னு தோணுது, நிச்சயமா மாணிக்க வாசகர் இவங்களுக்கெல்லாம் முன்னால. எதனால் ஐயா சொல்றீங்க? ஒண்ணு, பிள்ளையார் வணக்கம் திருவாசகத்தில் கிடையாது. ஒரு இடத்துல கூட பிள்ளையார் பேர் கிடையாது. கணபதி கணேசன் பாருங்க, எடுங்க, 658 பாட்டு திருவாசகம். மார்கழி மாசம் திருவாசகத்தை நினைக்கணும். திருவாதிரை அன்றைக்கு திருவாசகத்தை நினைக்கணும். மாணிக்க வாசக சுவாமிக்கு திருவாதிரை தரிசனத்தன்னைக்குத்தான் திருப்பெருந்துறையில் உபதேசம் கிடைச்சது. அப்புறம்தான் மாணிக்க வாசகராக மாறினார். வர்ற 28ஆம் தேதி திருவாதிரை நம்ம ஆலயத்திலே காலையில 8 மணியில இருந்து திருவாசகம் முற்றோதல். ஆலயத்திலே உள்ள புண்ணியவான்கள் அதுக்கு காரணம். வேலாயுதம் ஐயா, சண்முகம், சண்முகநாதன், கதிரேசன் ஐயா எல்லாரும் காரணம். காலையில 8க்கு தொடங்கி திருவாசகம் முழுக்க படிக்கிறோம். புத்தகம் வச்சிருக்கவங்க தயவு செய்து எடுத்துக்கிட்டு வரணும். எல்லாரும் படிக்கலாம், எளிதா படிக்கலாம், கவலையே படாதீங்க. நான் ஒரு வரி படிப்பேன், ரெண்டாவது வரி நீங்க, மூணாவது வரி நான், நாலாவது வரி நீங்க. நல்லா படிக்கலாம், ஒரு வரி விடாம படிக்கலாம். 658 பாட்டும் படிச்சா நடராஜா மடியில வந்து உட்கார்ந்துடுவார். சும்மா இல்ல. சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். அப்படிப்பட்ட நூல் திருவாசகம். வர்ற 28ஆம் தேதி நம்ம ஆலயத்திலே வச்சிருக்கிறோம். பெரிய புண்ணியம். எங்க மதுரையிலே கிட்டத்தட்ட ஒரு 10,000 வரையாவது நடத்தியிருப்போம். 5-6 சங்கம் ஆளாளுக்கு போட்டி போட்டு திருவாதிரை தோறும் திருவாசகம் முற்றோதல் ஒரு இல்லத்தில் நடக்கிறது. அது ஏதோ ஒரு வீடு. காலையில 8 மணிக்கு தொடங்கினா 1:30 மணிக்குள்ள முடிச்சு மத்தியானம் சாப்பாடு போட்டு அனுப்பிச்சிருவோம். 1981 என்னுடைய வீடு கட்டிய பொழுது நான் ஆரம்பிச்சேன். அப்போ 81. எத்தனை வருஷம் ஆச்சு? 30 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு. வருஷத்துல ஒரு முறையாவது ஒரு வீட்டுல திருவாசகம் முற்றோதல். வீட்டுல கல்யாணமா 3 நாள் முன்னாலே திருவாசகம் முற்றோதல். வீட்டுல சஷ்டியப்த பூர்த்தியா 2 நாள் முன்னாலே திருவாசகம் முற்றோதல். கோயில்ல கும்பாபிஷேகமா யாகசாலை நேரத்தில் திருவாசகம் முற்றோதல் நடந்து கொண்டே இருக்கிறது. அது என்னங்கிறத பத்தி அன்னைக்கு சொல்றேன், 28ஆம் தேதி அன்னைக்கு. மாணிக்க வாசக பெருமான் பிள்ளையாரை பத்தி பாடவே இல்லை, சம்பந்த சுவாமி பாடுறாரு. அப்ப நிச்சயமா விநாயக வணக்கம் வர்றதுக்கு முன்னால மாணிக்க வாசகர் தோண்டி இருக்க வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, சம்பந்த சுவாமி ஒழுங்கா பாடுவாரு. ஒழுங்கா என்ன அர்த்தம் தெரியுமா? முறைப்படி. திருமுறைன்னு பேர் கொடுத்தான்ல, ஒரு முறை இருக்கும். 11 பாட்டு பாடுவாரு. 11வது பாட்டு திருக்கடைக்காப்பு சொல்லுவார், பலன் சொல்லுவார். 10வது பாட்டுல சமணனையும் பௌத்தனையும் சொல்லுவார். புரியுது இல்ல? ஒன்னொன்னுலையும் ஒன்னொன்னு சொல்லுவார். ராவணேஸ்வரனை பத்தி ஒரு பாட்டுல வரும். இப்படியே ஒழுங்கு முறைப்படி பாடுவார். எல்லாம் 11 பாட்டு, ஒன்னே ஒண்ணுதான் 12 பாட்டு. திருஞான சம்பந்தர் தேவார பதிகங்கள்ல ஒரே ஒரு பதிகம்தான் 12 பாட்டு. அதுக்கு பதிகம்னு பேர் இல்லை, திருப்பாசுரம்னு பேரு. எங்க மதுரையிலே வாழ்க அந்த நர்வானவர் ராணினம் வீழ்க தன்புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமுன் துயர் தீர்கவே அப்படி தொடங்குற பாட்டு. அது மட்டும் 12 பாட்டு. திருப்பாசுரம்னு பேரு. சேக்கிழார் 12 பாட்டுக்கும் 12 பாட்டில விளக்கம் சொல்லுவார். அவர் பாடின மாதிரி இவர் பாடி விளக்கம் சொல்லுவார். இப்படி முறையோட பாடினவர் திருஞான சம்பந்தர். மாணிக்க வாசக சுவாமி திருப்பபடி பாடுவார். திருவெம்பாவை எத்தனை பாட்டு? 20 பாட்டு. திரு அம்மானை எத்தனை பாட்டு? 20 பாட்டு. திருப்படை ஆட்சி எத்தனை பாட்டு? 7 பாட்டு. திருக்கழுக்குன்ற பதிகம் எத்தனை பாட்டு? 7 பாட்டு. அச்சோ பதிகம் எத்தனை பாட்டு? 8 பாட்டு என்னவோ பதிகம்னு போட்டு விருப்பப்படி பாடுவார். நீத்தல் விண்ணப்பம் எத்தனை பாட்டு? 50 பாட்டு. திருச்சதகம் எத்தனை பாட்டு? 100 பாட்டு. 100, 50, 20, 10, 7, 9, 11, 3 விருப்பப்படி பாடுவார். ஏன்? எண்ணிக்கைக்கு கட்டுப்படாமல் எண்ணத்தினாலே உணர்ச்சியோடு கொட்டிய கொட்டுத்தான் அந்த தேன் சொட்டியது போல திருவாசகம்.
அதனால இந்த ஒழுங்குமுறையெல்லாம் அவர் பாட்டில் கிடையாது. இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லிப்படுறேன், பல பழைய சொற்களை வச்சிருப்பார். பேள் கணித்தாலும் பார். பேள் கணித்தால்னு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கெல்லாம்? சில பேருக்கு தெரியும், ரொம்ப பேருக்கு தெரியாது. பிற்பால் நின்று பேள் கணித்தால் பெருதற்கரியன் பெருமானேம்பர். கும்பிட வேண்டிய காலத்துல கும்பிடாம தாமதிச்சு புட்டின்னா பின்னால நின்று கவலைப்பட்டு புண்ணியம் இல்லை. ஏண்டா படிக்க வேண்டிய காலத்துல படிக்காம ஊரை சுத்தி விட்டு இப்ப இப்படி நிக்கிற? அதான் கோயிலுக்கு வர வேண்டிய காலத்துல வந்துரு, கும்பிட வேண்டிய காலத்துல கும்பிடு, பின்னால நின்று ஆகா லேட்டா போச்சேன்னா போயிரும். பேள் கணித்தல்னா நடந்ததை நினைத்து வருந்துதல். பிற்பால் நின்று பேள் கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானேம்பர். இந்த வார்த்தை எல்லாம் பழைய வார்த்தைகள். அதனாலே முன்னாலே வந்தவன் ஒரு கட்சி. ஒருத்தர் கேட்கிறார், அப்போ சுந்தரமூர்த்தி ஏன் பாடல? முன்னால வந்தா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியிருக்கணுமா இல்லையா? ஏன் பாடல? ஒரே ஒரு பதில், ரெண்டு விதமா சொல்லலாம். நான் ஒரு பதில் சொல்றேன். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகை பாடினார். அதுல ஒரு பாட்டு, முப்போதும் திருமேனி திண்டு வார்க்கடியேன் முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்படின்னு வர்ற பாட்டு. முன்னால பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். அப்புறம் முப்போதும் திருமேனி திண்டு வார்க்கடியேன், முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. இந்த பாருங்க, பக்தராய் பணிவார்கள்னு வந்துருச்சு. அடுத்தாப்புல சித்தத்தைன்னு வந்துச்சு. எதுக அடுத்தாப்புல முப்போதும்னு வருதே எப்படி? எல்லா பாட்டும் எதுக ஒழுங்கா. எதுகைன்னு என்ன தெரியுமா? ரெண்டாவது எழுத்து ஒத்து வந்தா எதுகை. கள்ளம், வெள்ளம், பள்ளம், உள்ளம் எதுகை. இப்ப எது கைக்கு கிடைச்சாலும் எதுகை அமைக்கப்படுறான். நம்ம காலத்துல எதுகை சுத்தமா இருக்கணும். இந்த பாட்டை பாருங்க, பத்தராய் பணிவார்கள், சரி, சித்தத்தை எதுகை வந்துருச்சு. முப்போதும் திருமேனி அப்பாலும் அடிச்சார்ந்தான் காணுமே. முதல் ரெண்டு வரிக்கு தனி, அடுத்த ரெண்டு வரிக்கு தனியா. ஏட்டுல எழுதுற பொழுது அந்த முதல் ரெண்டு வரியோட அடுத்த ரெண்டு வரி ஒரு ஏட்டிலையும், அடுத்த பாட்டுல முதல் ரெண்டு வரி ஒரு ஏட்டிலையும் இருந்திருக்கணும்.
சித்தத்தை சிவன்பாலே வைத்தார். அதுக்கு அடுத்த 2 வரி காணாம். முப்போதும் திருமேனி தீண்டுவார். அதுக்கு முந்தின 2 வரி, 2ன்னா 4 வரின்னு வச்சுங்களேன், 2 தான் நம்ம சொல்றது, 4 வரி பாட்டுன்னு. அதை காணோம். இது ஏதோ ஒரு ஏட்டில் இருந்து போயிருக்கணும். அந்த ஏட்டில் மாணிக்க வாசகரை பற்றி இருந்திருக்கணும். இது இப்புதான் இருந்திருக்கலாம் தான். விடுங்க. ஒழுங்கான காரணம் என்ன தெரியுமா? மாணிக்க வாசகர் அடியாரே இல்லை. மார்கழி மாசம் ஐயா மாணிக்க வாசகரை போய் அடியார் இல்லைன்னு சொல்றீங்க. இந்த பாவத்துக்கு நீங்க 7 ஜென்ம நரகத்துக்கு தான் போவீங்க. சொல்றீங்களா இல்லையா? மாணிக்க வாசகர் அடியாரே இல்லை, அவர் ஆண்டவன். சிவமே ஆனவர் மாணிக்க வாசகர்னு வாக்கு இருக்கு. சிவபெருமான் ஏன் தெரியுமில்ல? சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ற மாதிரி திருவாசகத்தை வச்சு பூஜை பண்ற பழக்கம் உண்டு. செட்டிநாட்டில் ஒருத்தர் திருவாசகத்தை வச்சு பூஜை பண்றவர் ரங்கோனுக்கு போயிட்டார். பர்மா, மியான்மார், அப்பவெல்லாம் பர்மான்னு பேரு, இப்ப யாங்கூன், அப்ப ரெங்கோன். அந்த காலத்துல 1940ல அவர் அங்க போய் பூஜை பண்றார் திருவாசகத்தை வச்சு. ஆட்சி மாறிவிட்டது. ஜப்பான்காரன் குண்டு போட்டு பிடிச்சு விட்டான், வெள்ளக்காரன் ஓடி போயிட்டான். ரங்கூன் ஜப்பான் ஆட்சிக்கு உட்பட்டு விட்டது. இவர் பயந்து போய் இந்தியாவுக்கு ஓடி வரார் இந்த செட்டியார். நாளைக்கு கப்பல், இன்னைக்கு வந்துட்டார் ரங்கூனுக்கு. கப்பல் ஏறணும். இவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு விட்டாங்க. அப்புராணி மனுஷன், கழுத்துல ருத்ராட்சம், கையில திருநீர், ஜெயிலில் போட்டு விட்டான். கண்ணீர் விட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கார். நாளைக்கு கப்பல். மத்தியானம் ஒரு ஆள் அந்த பக்கம் வந்தார், இந்திய தேசிய ராணுவத்துக்காரர். என்னையா செட்டியாரை ஒன்ன பிடிச்சி தண்ணி இங்கே போட்டான், அதான் புரியல, என்னை உள்ள போட்டாங்க, அவன் பாஷை எனக்கு புரியல, இரு நான் விசாரிக்கிறேன், எனக்கு தெரியும். இந்திய தேசிய ராணுவத்துக்கு போனார், ஜப்பான்காரனை பார்த்தார். சாரி சார், செட்டியார் இந்தியாவுக்கு உளவு கொண்டுகிட்டு போறாருன்ட்டான். இந்த ஆளா உளவு கொண்டுகிட்டு போறாரா? உளவுங்கிறதுக்கு எந்த லானான்னு கூட இந்த ஆளுக்கு தெரியாதையா. உளவா உழவா 3 உண்டு. உழவுன்னா கெட்டு போனது, உழவுன்னா உழவு சொல்றது, உழவுன்னா உழுகிறது. லா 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 3க்கு வித்தியாசம் உண்டு. இந்த ஆளுக்கு அது கூட தெரியாதையா. இல்லைங்க, உழவு கொண்டுகிட்டு பிறந்த பாருங்க, இந்த புஸ்தகத்தை பாருங்க, ரெங்கோனை பத்தி என்னமோ சமாச்சாரம் போகுது. எடுத்து போட்டாங்க புஸ்தகத்தை. புஸ்தகத்தை வாங்கி படிக்கிறார். இந்த அருக்கில் ரெங்கோன் ஆமா, செங்கோன்னு இருக்கு. ஏண்டா முட்டா பசங்களா, இது உழவுன்னு உனக்கு எவன்டா சொன்னவன்? டே பாவி, இது திருவாசக புஸ்தகம்டா. திருவாசகமா? ஆமாடா, இது மொத பாட்டுடா. தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்தானந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். என்னங்க, தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே, எல்லா தலைகளையும் மாற்றி ஆனந்தத்தை உண்டாக்கியது எது? எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம் கோன். வாதவூர் எம் கோன் சேத்தான் வாதவூர் ரெங்கோன்னு எழுதிவிட்டான். செட்டியார் மாட்டிக்கிட்டாரு. முட்டாள்களா, வாதவூர் எம் கோன்னு பிரிச்சிருந்தா இந்தியாவுக்கு போயிருப்பார் அவரு. வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன், அது திருவாசகத்துல உள்ள காப்பு செய்யுள்றா, விடுறா அவரை. விட்டுட்டான். செட்டியார் சொல்றாரு, நான் போக மாட்டேன் இந்தியாவுக்கு. ஏன்டா இப்படி சொல்ற? இல்ல, அந்த புஸ்தகத்தை வாங்கி கொடுத்தா தான் போவேன். ஏயா, அந்த புஸ்தகத்தினால தானே மாட்டிக்கிட்ட, அறிவு இருக்கா உனக்கு? இல்ல, அது திருவாசகம், அதை வச்சுதான் பூஜை பண்ணனே, எனக்கு அதுதான் சிவபெருமான், சிவபெருமானை விட்டுட்டு நான் போக மாட்டேன், அதை தராட்டி இங்கேயே செத்து போறேன். புரியுதா? மாணிக்க வாசக பெருமான் சிவன் அவரே சொல்றார். என்ன சொல்றாரு? முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து படவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அறிவால் சிவனே ஆனவர் மாணிக்க வாசகர். சிவலிங்கத்துக்கு பதிலா திருவாசகத்தை வச்சு பூஜை. நான் சொல்றது சக்தி மாணிக்க வாசகர். நடராஜா எழுந்தருளி வர்ற பொழுது ஒரு பக்கம் சிவகாம சுந்தரி, இன்னொரு பக்கம் மாணிக்க வாசகர். அப்பர் வரமாட்டார், சம்பந்தர் வரமாட்டார், சுந்தரர் வரமாட்டார். சிவகாமிக்கு சமானம் மாணிக்க வாசகர். அதனாலே அவரை அம்பாளுடைய தோற்றம் என்று மரியாதை தந்திருக்கிறார்கள். பாடவில்லை அப்படின்னு ஒரு கட்சி இருந்துட்டு போகுது. நமக்கு இந்த வம்பு வேண்டாம். அந்த அம்மா கேட்டதுக்கு பதில் சொன்னேன். நமக்கு என்ன தெரியுமில்ல, எனக்கு வருத்தம் என்ன தெரியுமா? மனசார இந்த மாணிக்க வாசகரை சேக்கிழார் பாடி இருந்தா ஆஹா எப்படி இருந்திருக்கும். கண்ணீர் கொட்ட பாடியவர் மாணிக்க வாசகர் சுவாமி. கண்ணப்ப நாயனார் இப்ப வந்து தமிழ் பாடினால் தமிழ் எப்படி இருக்கும்? திருவாசகம் மாதிரி இருக்கும். கண்ணப்பர் பாடல, பாடினா எப்படி இருக்கும்? திருவாசகம் மாதிரி இருக்கும். திருவாசகத்துக்கு மிஞ்சின நூல் கிடையாதுங்க. எல்லா நூற்களும் சிவபெருமானை எழுதி பார்த்தன. திருவாசகத்தை சிவபெருமானே எழுதி பார்த்தார்.
கடையூழி வருந்தனிமை கடிக்ககன்றோ அம்பலத்துள் உடையார் உன் வாசகத்தில் ஒரு பிரதி கருதினதேன். ஊழிக்காலத்திலே சிவபெருமான் தானே இருந்து ஆடும் பொழுது பொழுது ஒழுங்காக பயன்பட வேண்டுமே என்று திருவாசகத்தை எழுதி வாங்கிவிட்டாராம். யாராவது ஒரு ஆளை விட்டு எழுதி வாங்கியிருக்கப்படாது, அவரே வந்து எழுதணுமா? ஆளை விட்டு எழுதுனா நம்ம ஆளு தப்பா எழுதிவிடுவேன். கோவலன்னு எழுதுறான்னா பய கேவலன்னு எழுதிவிட்டேன். வாத்தியாருக்கு கோபம் வந்துருச்சு, ஏன்டா காலை ஒடிச்சேன்னாரு. கோவலன் காலை ஒடிச்சா கேவலன் தானே, ஏன்டா காலை ஒடிச்சேன்னாரு. பய விவரமான பய, கண்ணகியை விட்டுட்டு மாதை வீட்டுக்கு போனான்ல, அதான் சார் காலை ஒடிச்சு விட்டேன். வாத்தியார் பார்த்தாரு, இனிமே நானும் கேவலன்னு எழுதுறேன்டா. வாத்தியாரை திருத்தி விட்டான் பய. தப்பு விட்டா என்னத்துக்காக? கண்ணதாசன் அழகா சொல்லுவார், பொள்ளாச்சின்னு எழுதுறான்னா பொள்ளத்தாச்சின்னு எழுதி வைக்கிறான், இவனெல்லாம் நம்ம ஊர்ல படிச்சவனும் பாரு. தப்பு வந்துடும், வரப்படாது. மாணிக்க வாசக சுவாமி திருவாசகம் ஒரு வரி தப்பா இருக்கப்படாது, சிவபெருமான் தானே வந்து எழுதினாராம். அந்த திருவாசகத்தை நாம் 28ஆம் தேதி அன்றைக்கு முழுக்க இங்கே பாட இருக்கிறோம். பாடன்னா இசையோடெல்லாம் கிடையாது, நம்ம சொல்றதுதான் பாட்டு, கேட்க வேண்டியது நடராஜாவுடைய திருவுள்ளம், அவ்வளவுதான். அதை உங்களுக்கு சொல்லி இன்னைக்கு கொஞ்ச நேரம் வினாவிடை நேரம் கொடுக்கிறதா சொல்லி இருந்தேன் நேற்று. இன்னைக்கு கொஞ்சம் மூச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு உங்களுடைய வினாக்களை கேட்கலாம், அதற்கான பதில்கள் தரப்படும். இன்னொரு விஷயம், இந்த திருவாசகம் மொத்தம் 658 பாட்டு. இந்த 658 பாட்டுக்கும் 5 ஓதுவார்கள் பாட, நான் விளக்கம் சொல்ல, அது பூரா ஒரு சீடி போன முறையே இங்கே கொண்டாந்து பல பேருக்கு கொடுத்துட்டேன். சில பேர் கேட்டார்கள், அதுக்காக திரும்ப கொண்டாந்து இருக்கிறேன். ஒரு 10-15 என்கிட்ட இருக்கு. விரும்பக்கூடியவர்கள் வாங்கி கொள்ளலாம். இது 15 வெள்ளி. இது 16 மணி நேரம் ஓடும். முழுக்க திருவாசக பாட்டு, அதுக்கான உரை, பாட்டும் உரையும் பாட்டும் உரையும். திருவாசகம் 658 பாட்டுக்கள். அதை உங்களுக்கு சொல்லி இப்போ கொஞ்ச நேரம் வினாவிடை நேரம். கேட்கக்கூடியவர்கள் கேட்கலாம். நாளைக்கெல்லாம் நேரம் கிடைக்காது, கதை வேகமா ஓடிக்கிட்டு இருக்கும். கேட்கிறவங்க இதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஐயா, நேற்றைய தினம் நம்மளுடைய திருத்தொண்டர் புராணம் திருக்கைலையில் ஆரம்பித்ததுன்னு சொன்னீங்க.
ஆமா
அப்ப சிவபெருமான் கண்ணாடியில பார்த்தார், அந்த பிம்பத்துல தான் சுந்தரர் வந்தார் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா, சுந்தரர் வந்தார். ஆமா ஆமா
அப்புறம் சுந்தரர் பிறந்தார் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
அப்பனாக்கா சிவபெருமான் தான் பிறந்தாரா அல்லது?
சிவபெருமானுடைய அம்சம் பிறந்தது. அம்சம் வேற, முருகனுடைய அம்சம் திருஞான சம்பந்தராக வந்தது. அருணகிரிநாத சுவாமி சொல்றார், அம்சம் அந்த ஆற்றல் வந்தது. அது ரெண்டு ஒண்ணு இல்ல. நீங்க வேற, உங்க நிழல் வேற.
சரி சரி, அதுதான் நான் ஒத்துக்கொள்கிறேன்.
நல்ல தெளிவு. சிவபெருமானுக்கு பிறப்பு கிடையாது. எந்த தாய் வயிற்றிலையும் அவர் பிறந்ததா சரித்திரம் கிடையாது. ஆனா காரைக்கால் அம்மையாரை தாயேன்னு கூப்பிட்டாரு. 12ஆம் நூற்றாண்டுல சேக்கிழார் பாடிட்டார். அதுக்கப்புறம் அந்த மாதிரி அடியார்களே இல்லையா? எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. தாயுமானவர் இருந்தார், அருணகிரிநாதர் இருந்தார், வள்ளற் பெருமான் இருந்தார், பட்டினத்தார் இருந்தார். அவங்களையெல்லாம் நாயனார் லிஸ்ட்ல சேர்க்கல. அவங்களையெல்லாம் நாயனார் லிஸ்ட்ல சேர்க்கல. ஐயா கேட்டதுக்கு ஒரு பதில் சொல்றேன். ஆறுமுக நாவலர் பெருமான் ஈழத்தில் இருந்த புண்ணியவான், சைவத்துக்கு பெருங்கொடை அவர் கொடுத்தது. யாழ்ப்பாணத்து நல்லூர் ஆறுமுக நாவலர் சைவத்துக்கு கண்ணாயிருந்தவர். அவரை ஐந்தாம் குறவர்னு எழுதிவிட்டாங்க. ஐந்தாம் குறவர்னா தெரியுமா? சந்தானாச்சாரியார்கள் மாதிரி சமயாச்சாரியார்கள் 4 பேர் தானே. சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், ஆறுமுக நாவலர்னு ஒருத்தர் புத்தகம் எழுதிவிட்டார். ஐந்தாம் குறவர் ஆறுமுக நாவலர் எழுதிய அந்த புஸ்தகத்தை ஆறுமுக நாவலர்கிட்ட கொண்டாந்துட்டார். நாவலர் அப்படியே நரசிங்கம் ஆயிட்டார். மேடையில் அதை கொளுத்தி விட்டார். எத்தனை காப்பி அடிச்சு? 1000 காப்பியா? அவ்வளதையும் போட்டு கொளுத்து என் மூஞ்சில முழிக்காது என்னமே. நான் என்ன 4 பேருக்கு நான் சமானமா? அட பாவி, அவங்கெல்லாம் எங்க, நான் எங்க? கூடாது. கடுமையா பிடிச்சிட்டார். அதனாலதான் ராமலிங்க சுவாமிகளுடைய நூலை அருட்பான்னு சொன்ன பொழுது கூட நால்வர் பாட்டு தான் அருட்பா, மற்றதெல்லாம் வேறேன்னு சொன்னு நின்னார். இப்படி போனா என்ன ஆகும்? 63, 64, 65. நான் என்ன சொல்லுவேன்? நான் ஊர் ஊரா போய் சிவத்தை பேசியிருக்கேன், என்னை 83வதா சேர்த்துக்கிடுங்க. எனக்கு ஜால்ரா போட 10 பேர் வந்துருவேன். சொல்லுங்க, யோசிங்க. ஆமாங்க, என் பின்னால 10 பேர் இருந்தா நான் தான் 84வது நாயனார். என்னத்துக்கு ஆகும்? அதனாலதான் நிறுத்தி விட்டாங்க. வாரியார் சாமிகிட்ட வரேன். வாரியார் சாமியே 64வது நாயனார்னு போர்டு போட்டாங்க. மதுரையில சாமிக்கு 80வது விழா, 80வது ஆண்டு விழா. நான் சாமியோட 10-15 நாள் சுத்தி இருக்கேன், 15 வருஷம் இருந்திருக்கேன். மதுரை திருப்புகழ் சபையிலே சாமி எனக்கு சில வேலை கொடுத்து இப்பவும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது வேற விஷயம். சாமிக்கு கோபம் வந்துருச்சு. ஏய்யா என்ன போய் 64வது நாயனார்னு சொன்னீங்களே, என்ன என்ன சுண்ணாம்பு கால வாயிலையா போட்டாங்க?
சுண்ணாம்பு கால வாயில தூக்கி போடுங்க, 7 நாள் கழிச்சு எந்திரிச்சு வந்தா என்ன சேர்த்துக்கிடுங்க. எல்லாம் அரண்டு போன. நீங்க அப்பர் சுவாமி எங்க, நான் எங்க, சேர்க்காதீங்க, சேர்த்தீங்கன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்ட்டாரு. விட்டாங்க. அவங்களுடைய பெருமை அது. நம்ம ஆசைப்படுறோம், வேண்டாம், 63 இருக்கட்டும், அப்புறம் ஆயிரக்கணக்கில் இது பாட்டுக்கு இது இருக்கட்டும், இன்னி ஒரு சேக்கிழார் வந்தா அவரு மிச்சத்தை பாடிட்டு போகட்டும், நமக்கு என்ன, நம்ம ஏன் அதுல கொண்ட செருகுவானே, வேண்டாம். அந்த 63 கோயில்ல வச்சாச்சு. பட்னத்து சாமி திருமுறை ஆசிரியர்ல வந்துட்டார். தாயுமானவர் வள்ளற் பெருமான் தனித்தனி கோயில்கள்ல இருக்கிறாங்க. அருணகிரிநாதர் எல்லா முருகன் கோயில்லையும் வந்துட்டார். அப்படி தனியா வச்சு கும்பிடுங்க, இதுல சேர்க்கணும்னு என்ன அவசியம்? ஏன் அவங்கெல்லாம் அடியார்கள் இல்லையா? தாராளமா இந்த பட்டியல்ல சேர்க்க வேண்டாம். அதனால நம்ம வேற யாரையும் சேர்க்கல. தத்து மூதையில் மூன்றுந்தழல் எழ முத்து மூரல் முகிழ்த்த நிராமய சித்தமூர்த்தி தந்தாளிணை சேர் 63 பதமலர் போற்றுவாம். பழைய காலத்து பாட்டு. சிவபெருமானையே நம்பி வாழ்ந்த 63 திருவடிகளை போற்றுவாம். 63 பேர் தான் பெரிய புராணம். அப்புறம் வந்தவங்களை அப்புறம் பேசுங்க, பாடுங்க, அதுல போய் சேர்க்க வேண்டாம். சரி, ஆமா, கம்பர், ஆமா. ஆனாலும் கம்பர் கம்பநாட்டு ஆழ்வார்னு சொன்னாங்களே தவிர விபீஷண ஆழ்வார், சத்துருக்கன ஆழ்வார், பரதாழ்வார், இளையாழ்வார், அப்படி கம்பநாட்டு ஆழ்வார். அந்த 12 பேர்ல இது சேராது. இது தனி ஆழ்வார்கள், அவ்வளவுதான். எங்க லக்ஷ்மணனுக்கு என்ன பேர் தெரியுமில்ல? இளையாழ்வான். பரதனுக்கு என்ன பேரு? பரதாழ்வான். விபீஷணனுக்கு என்ன பேரு? விபீஷண ஆழ்வான். சுக்ரீவன் ஆழ்வான் இருக்க. அது மாதிரி குகனுக்கு மட்டும் குக பெருமாள் தான். பெருமாளுக்கு சமானமா குக பெருமாள். ஆழ்வார்கள்ல ஒருத்தருக்கு ஆழ்வார்னு சொல்றது இல்லை. குலசேகர ஆழ்வார குலசேகர பெருமாளும்மா. ஏன்னா அவர் பாடின பாட்டு பெருமாள் திருமொழின்னு பேர் கொடுத்தான். அதனால பேர்ல என்ன இருக்கு? ஆழ்வார்கள்ல வேற யாரையும் சேர்க்கறது இல்லை. நம்ம சேர்த்தா கூட அவங்க சேர்க்க மாட்டாங்க. தெளிவா இருங்க. சைவ பெருமக்கள் விட்டு கொடுத்துருவாங்க, வைஷ்ணவ பெருமக்கள் ஒரு இன்ச்சு கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. சைவ கோயில்களிலே நாம் பெருமாளை பற்றி பேசுவோம். அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கேன்னு பாடுவோம். வைஷ்ணவ கோயில்களுக்குள்ளே சைவத்தை பற்றி பேச போனா இடம் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு வேண்டாம். நமக்கு யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வமாகி அங்கே மாதொரு பாகனார்தாம் வருகுவர். அந்த பரந்த மனப்பான்மை இந்து மதத்திலே சைவத்துக்கு உண்டு. முடிச்சிடலாமா? நாளைக்கு தலைப்பு என்ன? அரசு. நாளைக்கு அரசாட்சி. 11 ராஜாக்கள் வரப்போறாங்க.
11 பேர் வரலாறு வேகமா நாளைக்கு போகணும். இன்னைக்கு நீதி கொஞ்சம் மூச்சு விடுறாப்புல இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்னு நினைச்சேன். நாளை அரசர்கள் களரிற்றறிவார்னு ஒருத்தர் வரப்போறார், சேரமான் பெருமாள் நாயனார். அவர் பெருமைக்கு எல்லை கிடையாது. நாளை குறுநில மன்னர்கள், பெரிய அரசர்கள் என்று 11 பேர் வரலாறு வர இருக்கிறது. என்னுடைய எண்ணம் 63 வரலாறையும் இங்கே சொல்லிவிடணும். நீங்க இன்னன்னைக்கு இன்னன்னது சொன்னேன்னு ஒரு பட்டியல் போட்டுக்கிட்டு வந்தால் தெளிவா தெரியும், 63 வரலாறு வந்துடும். நான் திட்டம் போட்டு அட்டவணை போட்டு தான் கொண்டாந்துருக்கேன். ஒரு ஆசை பூரா சொல்லிவிடணும், கதையாவது தெரியணும். அந்த ஆசை தான். அந்த ஆசைக்கு காரணம் நீங்கள், நம்முடைய ஆலயத்தைச் சேர்ந்த பெருமக்கள். எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து, என்னையும் ஒருவனாக்கி இரும் கடல் சென்னையில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து, நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பித் தண்டனிட்டு அனைவரையும் வணங்கி அமைகிறோம். நன்றி, வணக்கம்.